தோழர் வணக்கம் தோழர். நாங்கள் புதுக்கோட்டை நீலம் பண்பாட்டு மையத்திலேருந்து வர்றோம். இயக்குனர் அண்ணன் ப ரஞ்சித்தோட அமைப்பிலேருந்து. இப்போ நோட்டீஸ் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் முழுவதும் எல்லா பஸ் ஸ்டாண்டு முக்கியமான இடங்கள்லாம் ஒட்டப்பட்டுள்ளது. அதில் என்ன ஒட்டப்பட்டிருக்குன்னா, உரிமை மீட்பு ஆர் ஆர்ப்பாட்டம்னு போட்டிருக்காங்க. அதாவது வந்து புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா கீழையூர் தலித் மக்களுக்கு வந்து இங்கே வந்து பல்வேறு வகையான நெருக்கடிகள், வன்கொடுமைகள் நிகழ்கிறதுன்னு அந்த நோட்டீஸில் போட்டிருந்தாங்க. அதனால் நேரடியாக இங்கே களத்துக்கு வந்திருக்கோம். அதை பற்றி நீங்கள் விரைவாக சொல்லலாம். என்னென்ன பிரச்சனைங்கிறத நீங்கள் சொல்லலாம்.
ஐயா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் செல்வம் கலெக்டர் இருக்கும்போது எங்கள் மக்களுக்கு குடியிருக்க வ வழி வகை இல்லைன்னு சொல்லி நாங்கள் வந்து வீட்டு மனை பட்டா கேட்டோம். அவர் வந்து எங்களுக்கு வந்து ஒதுக்குக்காடு சென்ற கும்மனில் ஃபாரஸ்ட் இடம் வெண்ணால்குடி சாலையில் ஒதுக்குக்காடு இருக்குது, நான் ஜனாதிபதிக்கு தபால் எழுதுகிறேன் அப்படின்னு சொல்லி அவருடைய ஒத்துழைப்பில் நாங்கள் உண்ணாவிரத போராட்டம் அவருடைய ஆட்சி காலங்களில் அவர் ஒதுக்கீடு பண்ணதான் இந்த இடம். ஜனாதிபதி கீழே தபால் எழுதி அந்த நாற்பது இடம் பட்டா வழங்கி எதிர்காலத்துக்காண்டி இருபத்தி ரெண்டு பட்டாவும் வழங்கி கொடுத்தாங்க. அதுக்கிடையில் ஆதிக்க சக்திகள் வந்து வழி புணம் கொண்டு போகிறதுக்கும் அவங்களுடைய வயல் வழிக்கு போகிறதுக்கும் ரோடு கேட்டு எங்களை நெருக்கடி கொடுத்து சில விஷயங்களை பண்ணிக்கிட்டு வராங்க. இதை பல்வேறு தரம் வந்து கலெக்டர்கிட்டையோ தாசில்தார்கிட்டையோ மனு கொடுத்தும் எங்களுக்கு இந்த வரைக்கும் இந்த ஸ்பாட் விசிட் பண்ணவே இல்லை. எங்கள் மக்களையும் வந்து இது வரைக்கும் யாரையும் நேரில் சந்தித்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் இருக்கான்னு கேட்கல. அதே மாதிரி ஆதிக்கவாசிகளுக்கு வந்து வழி புணம் கொண்டு போகிறதுக்கோ அவங்க வயல் வழிக்கு போகிறதுக்கோ வழிவகை இல்லைன்னா ஒரு வழிவகையை எடுத்துகிட்டு போகிறது தப்பு இல்லை. ஆனால் எங்களை வேணும்னே அடக்குமுறைங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவங்க வந்து எங்களை நெருக்கடி கொடுக்குறாங்க. அதான் மறைமுக நெருக்கடி. இது வந்து அரசு எந்த அரசும் கண்டுக்கிறதில்ல. அதே மாதிரி எங்களுக்கு வந்து இங்கே ஒரு கோயில் குளம்னு மூணு நாலு கோயில், கவர்மெண்ட் கோயில் மூணு கோயில் இருக்குது. அதில் எல்லாம் நாங்கள் வந்து அதில் எனக்கு உரிமை வேணும், அது வேணும், இது வேணும்னு நாங்கள் கேட்கல. அதே மாதிரி குளங்கள் இது வரைக்கும் ஏதோ நாற்பத்தொம்போதுலேருந்து குளங்கள் பதினோரு குளங்கள் இருக்குது கீழையூரில். இந்த குளங்கள்லையும் உரிமை கேட்டு நாங்கள் போராடலை. ஆனால் இருக்கிற இடத்தையாவது எங்களுக்கு கொடுப்பான்னு பார்த்தா இந்த இடத்தையும் பிடிங்கிட்டு விரட்டும் நோக்கத்தில் செயல்பட்டு வருகிறாங்க. இதை வந்து கண்டித்து தான் இந்த உரிமை மீட்பு போராட்டம்னு சொல்கிறோம். சொசைட்டியில் வந்து ஒரு எங்கள் சமுதாயத்தில் நாற்பது வீடு இருக்குது. ஒரு ஆட்டு லோனோ மாட்டு லோனோ எங்கள் ஆளுகளை கூப்பிட்டு இந்தாங்க உங்களுக்கு உண்டான உரிமையை பத்து பேருக்கு லோன் தரேன் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இது வரைக்கும் வச்சதில்லை. இதெல்லாம் நாங்கள் கேட்கும்போது எங்கேருந்து உங்களுக்கு இடம் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. இந்த ரோடு சாலை இதெல்லாம் வந்து இந்த இடத்த அபகரிக்கும் நோக்கத்தில் செயல்பட்டு வருகிறாங்க. ஆதி திராவிடருக்கு ஒதுக்கின இடத்துல நூலக கட்டிடம் கட்டுறதும் ரோடு சாலை நேரடியாக கொண்டு போகாமல் பல இடங்களை ஆக்கிரமிப்பை கொண்டு போகிறது மாதிரி சாலை அமைக்கிறதும் எங்கள் ஊர் பிரசிடண்ட்டுமே அதை வந்து கண்டுக்கிறது கிடையாது. ஊராட்சி மன்ற தலைவர் எஸ்சி தொகுதியை ஒதுக்கியிருக்காங்க. எங்கள் சமுதாய தலைவர் தான், அவருமே கண்டுக்கிறது இல்லை. அவருமே ஒரு ரோட்டை ஆக்கிரமிப்பை அடைச்சி தான் வச்சுருக்காரு. நான் வந்து பல்வே பல முறை கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தோம், தாசில்தார்கிட்ட மனு கொடுத்தோம். வீடு அவருடைய வீடை பிரிச்சுமே அந்த ரோட்டை எங்களுக்கு சரி பண்ணி கொடுத்ததில்லை இது வரைக்கும். எந்த ஒரு மனு கொடுத்தாலும் கலெக்டர் ஆஃபீஸில் எந்த நடவடிக்கையும் இல்லை, தாசில்தார் ஆஃபீஸுக்கு கொடுத்தாலும் எந்த நடவடிக்கையும் இல்லை. அப்போ நாங்கள் வந்து எங்களுடைய உரிமை மீட்பு ஆர்ப்பாட்டம்னு ஒன்று வச்சுருக்கோம் இப்போ இருபதாந்தேதி. அந்த ஆர்ப்பாட்டத்தில் முடிவு கிடைக்கலன்னா எங்களோட ration card, Aadhaar card, voter I D எல்லாத்தையும் கலெக்டர் முன்னாடி ஒப்படைச்சிட்டு ஊரை விட்டு கிளம்புறது மாதிரி ஒரு முடிவில் இருக்கோம் ஐயா.
இப்போ மாவட்ட நிர்வாகத்துக்கும் தமிழக அரசாங்கத்துக்கும் என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
மாவட்ட அரசுக்கு எனக்கு அரசு வந்து எனக்கு எங்களுடைய கோரிக்கையை வந்து நேரடியாக அது சம்மந்தப்பட்ட துறையை அனுப்பி எங்களுடைய விஷயங்களை வந்து சரியாக இருக்கான்னு பார்த்து எங்களுடைய கோரிக்கையை முடிச்சு கொடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன் ஐயா. இந்த பேட்டி கொடுக்கறதுனால எங்களுக்கு உயிருக்கு கூட ஆபத்து இருக்க கூட நேரிடும்.
கண்டிப்பாக உங்களுக்கு அரசு நிச்சயமாக துணை இருக்கும்.
ஏன்னா இங்கே உள்ள சூழ்நிலைகள் அது மாதிரி இருக்குது. எந்த நேரத்துலையும் எது வேணுமானாலும் நடக்கலாம். ஏன்னா நான் வந்து ஒரு பிள்ளையை இழந்துட்டு கூட இருக்கிறேன். என் பையனை இழந்திருக்கேன் ஆக்சிடெண்ட்டில். காவல்துறை வல்லத்திராவிட்ட காவல்துறை கூட இந்நேரம் வரைக்கும் அந்த அடித்த ஒரு வண்டியை கண்டுபிடிச்சி கொடுக்க முடியல. நான் இது வரைக்கும் வந்து கலெக்டர் சிஎம் செல்லு வரைக்கும் எல்லா துறைக்கும் எல்லா அதிகாரி இயக்குனர் போலீஸ் இயக்குனர்லேருந்து அத்தனை பேருக்கும் தபால் போட்டிருக்கேன் ஏடி கார்டு வச்சு. இது வரைக்கும் எந்த விதமான விசாரணையும் இல்லை, இன்னும் கண்டுபிடிக்க முடியல. அந்த கு கொலையில் கூட எனக்கு மர்மம் இருக்கிறது மாதிரி தான் தோணுது. ஆனால் எந்த எந்த ஆஃபீஸுக்கு போய் இனிமேல் மனு கொடுக்குறது யாருக்குமே கொடுக்க முடியாது. டாக்டர் அம்பேத்கர் சிலைக்கு தான் நான் கொடுக்கணும் இனிமேல். இனிமேல் அவர் பிறந்தது வந்தது எங்களுக்காண்டி பாடு வர்றாரோ என்னமோ தெரியாது.
நிச்சயமாக அது அரசு உயர் அதிகாரிகள் கவனத்துக்கு கொண்டு சென்று உங்களுக்கு ஒரு நல்ல முடிவை எடுக்கும் அப்படின்னு நம்பிக்கிறேன், நம்புகிறோம். எல்லாரும் சேர்ந்து
நம்புறீங்க, நீங்கள் கொடுக்குறீங்க. எனக்கு வந்து பயம் இருக்கு, அது ஒரு விதமான பயம் இருக்குது ஐயா, அச்சம் இருக்குது ஐயா. எனக்கு எப்படி பாதுகாப்பு அளிக்கும் அந்த அரசு?
நிச்சயமாக அளிக்கும். அதை நீங்கள் நம்பலாம் அந்த வீடியோ மூலமாக.
ஏன்னா எங்கள் மக்கள் வந்து இங்கே வந்து யாருமே அந்தளவுக்கு ஒரு மெச்சூரிட்டியாக ஒரு போராட்டத்தில் ஒரு உரிமையை கேட்குறது கூட முடியலை. நான் ஒருத்தன் தான் இதில் வந்து முழுமையாக கேட்குறேன். இந்த பேட்டியை நான் ஒருத்தன் தான் கொடுக்குறேன். இங்கே உள்ளவங்க பூரா நாகேந்திரனா அப்படிங்கிற ஒரு ஒரு அடக்குமுறை தான் கொண்டுட்டு வராங்க.
ம்
இதனால் என்னை வந்து ஒதுக்கித்தான் பார்க்குறாங்க. அப்போ
கவலைப்படாதீங்க.
சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது. எங்களுடைய மக்களுக்கு, என் சமுதாய மக்களுக்கு சேர வேண்டிய அரசால் பயன்பட வேண்டிய அனைத்துலேயும் எங்களுக்கு பங்கு வேணும்னு கேட்குறேன் ஐயா.
நன்றி, வணக்கம்.
மற்ற இனத்துக்கு கொடுக்குற மாதிரி எங்களுக்கும் அதில் ஒரு கடுகளவாவது கொடுங்கன்னு தான் கேட்குறேன் அரசுக்கிட்ட. இது வரைக்கும் அரசுக்கு நாங்கள் வந்து எத்தனோ மனு கொடுத்துருக்கோம். கலெக்டருக்கு பல முறை மனு கொடுத்துருக்கோம். அதோட காப்பியெல்லாம் இருக்குது. கொடுத்துமே எங்களை வந்து நெருக்க நெருக்கப்படுது. வீடியோ கிட்ட ஒரு தண்ணி வெள்ளம் இருந்தால் நாலு நாளாக தண்ணி வெள்ளை சொன்னோம்னா அதை பற்றி காதிலே வாங்கிக்கிறது. ஆனால் கேட்டால் எஸ்சி தலைவர், எங்களுக்கு எஸ்சி தலைவராக தான் உங்க கொடுத்துருக்காங்க. எஸ்சி தலைவர் தெருக்குள்ளே வந்து விசாரிக்கிறதே இல்லை எங்கள் கோரிக்கையை. அவரே எங்களுடைய ரோட்டை அடைச்சி தான் வச்சுருக்காரு. எத்தனை வாட்டி மனு கொடுத்துருக்கேன்.
அது ஒரு தலைவர் வந்து பஞ்சாயத்து போர்டு தலைவர் ஆக்கிரமிப்பை அகற்றலான்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பே போட்டிருக்காங்க. ஒரு தலைவர் அதையே வந்து மதிக்கலை. அவர் மேலே நடவடிக்கை எடுக்க வேண்டிய கலெக்டரே எடுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் என்ன பண்ணுறது? எத்தனை வாட்டி போராட்டம். எனக்கு மண் வட்டாட்டியே தரமாட்டேன்னு சொல்லி பதினஞ்சு மாதம் போராடி அப்புறம் தான் மண் வட்டாட்டியே வாங்கினேன். அப்படியெல்லாம் ஒரு உரிமை பறிக்கப்படுது எங்கள் தலைவர் இருந்துமே. ஏன் சம்
அம்பேத்கர் புரட்சி தேசம் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் தோழர் வே தியாகு அவர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் கீழையூர் கிராமத்தை சேர்ந்த சமூக போராளி நாகேந்திரன் அவர்களும் இங்கே நடக்கக்கூடிய பாகுபாடுகள் குறித்து பேட்டி எடுக்கிறார்.
பணம் இப்போ வந்து நம்ம கீழையூரில் வந்து பல பிரச்சனை இருப்பதாக வெளிவந்திருக்கு. அதில் வந்து நம்ம பட்டியலின மக்களுக்கு வந்து பாதை பிரச்சனை, அதே மாதிரி குளத்தில் வந்து நமக்கு மீன் பாசியில் உரிமை இல்லாத பிரச்சனை, அதே மாதிரி கோயில் வழிபாட்டு உரிமையில் வந்து பட்டியலின மக்களுக்கு வந்து உரிமை கிடையாது, வழிபாட்டு உரிமை கிடையாது, எந்த பங்கீடும் கிடையாது அப்படின்னு பிரச்சனை வெளியில் வந்திருக்கு. இது சம்மந்தமாக உங்களுடைய கருத்து, எதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா நம்ம அம்பேத்கர் புரட்சி தேசம் கட்சி உங்களோட கூட நின்று அதுக்கான பணியை செய்ய தயாராக இருக்கும்.
ஆமாங்க, இங்கே வந்து ஆதி திராவிடருக்காண்டி ஒரு நாற்பது பட்டா வழங்கியிருக்காங்க.
சரி.
அதில் வந்து போக்குவரத்து பண்ணி இருக்கிற எலிஜிபிள் உள்ளவங்களுக்கு கொடுத்தனாகி இப்போ இருபது இருபத்தி ரெண்டு வருஷமாக வசிக்கிறோம்.
அதாவது இப்போ அந்த இப்போ பட்டா கொடுக்கப்பட்டது வந்து உங்களுக்கு கிராம கணக்கில் வந்து ஏற்றிருக்காங்களா?
கிராம கணக்கில் எடுத்துருக்காங்க. ஆதி திராவிடர் நத்தம்னு தான் அதில் இருக்குது.
அது கிராம கணக்கில் ஆதி திராவிடர் நத்தம்னு இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
சரி. ஆதி திராவிடர்
ஆனால் ஆதி திராவிடர் அரசு நிலம்னு இருக்குது.
ஆதி திராவிடர் அரசு நிலம்னு இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
சரி.
அப்புறம் அரசு நிலம்னு சொல்லி கொடுத்து ஏடி காலனின்னு பென்சிலில் மென்ஷன் பண்ணியிருக்கு.
ம். சரி சரி, இருக்கட்டும்.
அதோட ரெக்கார்டு இந்த வச்சுருக்கேன் கையில். ம்
இப்போ வந்து நீங்கள் அந்த இடத்துல வந்து இந்த இருபத்தி ரெண்டு நபர்களுக்கு வந்து வீடு இல்லாதவங்க இருக்காங்க.
ம்
இவங்க வந்து குடியேறி இருக்காங்களா இங்கே?
ஏறலைங்கய்யா. இருபத்தி ரெண்டு பட்டா எதிர்காலத்துக்காண்டி எங்களுக்கு வந்து உழுக கூட நிலம் இல்லாதனால, இருக்க இடம் இல்லாதனால, வசதி வாய்ப்புகள் வேலை வாய்ப்புகள் இல்லாதனால நம்மளுக்கு வந்து இருபத்தி ரெண்டு பட்டா கொடுத்துருந்தார் செல்வம் கலெக்டர் வரைபடம் வரைஞ்சி.
சரி சரி சரி.
அந்த பட்டாவில் நாங்கள் இருபத்தி ரெண்டு வீட்டுக்கு ப வீடு பயன்படுற அளவில் இருக்கிற இளைஞர் கல்யாணம் பண்ணிவிட்டு ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் ரெண்டு பேர் மூணு பேர் இருக்கவங்களுக்கு கேட்டிருக்கோம் ஐயா.
ம் ம் சரி.
அது
இப்போ வந்து நீங்கள் கேட்டிருக்கீங்க, உங்களுக்கு இடம் ஒதுக்கீடு பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
இப்போ நீங்கள் வந்து அதில் குடியேற போகிறப்ப யாரும் தடுக்கிறாங்களா?
அது தடுக்கிறாங்க ஐயா. அது வந்து அந்த வேலிக்கரையை சுத்தம் பண்ணி நம்ம தலைவரை பிரசிடண்ட்டுக்கிட்ட நாங்கள் போய் பேசி வேலிக்கரையை சுத்தம் பண்ணி கொடுங்க, அந்த இடத்துல நாங்கள் குடியேறணும் அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து சுத்தம் பண்ணாருங்கய்யா.
ம். யார் தடுக்கிறா உங்களை?
ஆதிக்க சக்திகள் தான் தடுக்கிறாங்க. அது யாருன்னு தெரியலைங்க. மனு வந்து முட்டை பெட்டிஷனாக போட்டு தடுத்துருக்காங்க. அது தலைவருக்கு மட்டும்தான் தெரியும்.
ஓ, அதாவது பெட்டிஷனாக போட்டிருக்காங்க.
ஆமாம்,
ஆனால் நீங்கள் வந்து போய் இடத்த போய் சுத்தம் பண்ண போனாக்கா யாரும் தடுக்கிறாங்களா?
ஆ தடுக்கிறாங்க. விவோ வந்து தடுத்துட்டு போயிருக்காரு, தடுத்துட்டு போயிருக்காரு.
விஓ தடுக்கிறாரா? விஓ என்ன சொல்கிறாரு?
இது கம்ப்ளைண்ட் போட்டிருக்காங்க, அதனால் நான் தடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் அப்படின்னு சொல்கிறாரு. ம் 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 ம்
சரி, தடுக்கிறாங்க. யாருடைய இடம் இது, என்ன கண்டிஷனில் இருக்குது, நீங்கள் அது தடுக்கிறவங்கள்ட்ட வந்து இது என்ன மாதிரியான பிர பிரச்சனைகள் போயிட்டுருக்கு, இங்கே என்ன பிரச்சனைகள் இருக்குன்னு கேட்டிருக்கீங்களான்னு கேட்குறான்.
ம் ஆ
அவர் எனக்கு தெரியாது, தாசில்தார்கிட்ட போய் பேசிக்கங்கிறாங்க. வேறையும் தாசில்தாரம்.
ஓ, அப்படி பேசி சொல்கிறாங்க.
ஆமாம்,
சரி, இப்போ அது வந்து அந்த பிரச்சனை அப்படியே இருக்குது.
ம்
இப்போ நாம் குடியேற தயாராக இருக்கோமா?
நாங்கள் தயாராக இருக்கோம் ஐயா.
ஆ ரைட்டு.
எலிஜிபிள் உள்ளவங்களுக்கு வேணும்னு தானே ஐயா கேட்டிருக்கோம்.
ஆமாம், அந்த இருபத்தி ரெண்டு குடும்பமும் நம்ம குடியேற தயாராக இருக்கோம்.
தயாராக இருக்கோம்.
இப்போ நமக்கு அரசு பாதுகாப்பு கொடுத்து குடியேற்றணும்.
குடியேற்றணும் குடியேற்றணும்.
ரைட்டு. இப்போ
அதில் வந்து ஐயா அவங்க வந்து ஆக்கிரமிப்பு வச்சுருக்காங்க. குப்பைக்குழி அது இதுன்னு போட்டு இடைப்பட்ட இடத்துல ரோடு வசதி கொண்டு வராங்க.
இப்போ நமக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துல வந்து மற்ற சாதியினர் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுருக்காங்க.
ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சு அகற்றி கொடுக்கணும்.
ஆக்கிரமிப்பை நமக்கு அகற்றி கொடுக்கணும். இந்த கோரிக்கையில் வந்து ஆக்கிர ஆக்கிரமிப்பை அகற்றி கொடுக்கணும்.
இது பல தடவை நாங்கள் கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம்.
ரைட்டு. இப்போ அந்த கோரிக்கையில் வந்து ஆக்கிரமிப்பை அகற்றி கொடுக்கணும். இப்போ அடுத்து இந்த பாதை பிரச்சனைன்னு சொல்கிறீங்களே, இந்த பாதை பிரச்சனை வந்து எப்படி இப்போ ரோடு போட வந்தாங்க, இப்போ நம்ம பட்டியலின மக்கள் வந்து அந்த ரோடு போட வேணான்னு தடுத்திருக்கதாக பேச்சு இருக்குல்ல, ஏன் நம்ம தடுத்தோம்?
ம் ஆ ம் ம் ஆமாங்க ஐயா. ஐயா நாங்கள் வந்து பிரம்ம கோயில் டூ வெண்ணாவல்குடி சாலை போகிற வரைக்கும் தான் நாங்கள் வந்து அந்த ரோட்டை கேட்டோம்.
சரி
அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சம்மந்தம் இல்லாமல் வயல் வரைக்கும் அந்த ரோட்டை போடுறாங்க அவங்களுக்காக.
சரி
அதே மாதிரி கிராவல் பரப்பிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி.
நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, அந்த பட்டா எங்களுக்கு எதிர்கால நோக்குக்காண்டி பட்டா கொடுத்துருக்காங்க, நாங்கள் அந்த இடத்துக்குள்ளே போகணும், உங்களுக்கு வழி விடலைன்னு நாங்கள் சொல்லலை, ஒதுக்குப்புறமாக போங்கன்னு சொல்கிறோம்.
ம் சரி. ம் ம்
அவங்க இதுக்குள்ளே தான் வேணும்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆல்ரெடி அவங்களுக்கு மாற்று வழி இருக்குது இருக்குது மாற்று வழி இல்லைன்னா கூட நம்ம செய்யலாம்.
மாற்று வழி இருக்குது. ரைட். சரி, அப்படி இருக்குது. இப்போ அடுத்தாப்பில் வந்து இங்கே வேறு என்ன கோரிக்கைகள் இருக்குது?
ம் கோரிக்கைகள் வந்து ஐயா எங்களுக்கு உண்டான உரிமைகள் அரசால் வழங்கப்படும் அனைத்து திட்டத்திலையும் இது வரைக்கும் இங்கே வந்து யூனியனை ஆய்வு பண்ணாங்களாவே தெரியும்.
ம் ம் இப்போ நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க ஏற்கனவே வந்து இந்த கூட்டுறவு வங்கின்னு இருக்குது, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியா?
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்
இந்த தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியில் நம்ம பட்டியலினத்தை சார்ந்தவங்க வந்து உறுப்பினராக இருக்காங்களா?
உறுப்பினராக இருக்கேன் ஐயா. இப்போ நான் கூட உறுப்பினராக இருக்கேன்.
ஓ, ஆ சரி சரி
நிறையா நகைகளை அடகு வச்சேன். ஏன் நகையை மூட்டுறதுக்கு மட்டும் நோட்டீஸ் மேலே நோட்டீஸ் அனுப்புவாங்க.
சரி சரி.
அவங்க ஆளுகளுக்கு மறைமுகமாக பண்ணி அவங்க தள்ளுபடி பண்ணிக்குவாங்க.
ஆ இப்போ இப்போ இந்த கூட்டுறவு வங்கி வந்து ப
இந்த வேலையெல்லாம் நடக்குது. அதில் இது வரைக்கும் எங்களுக்கு ஒரு மாட்டு லோனோ ஒரு ஆட்டு லோனோ இடமே இல்லை, வாழ வழி இல்லை. எங்களுக்கு ஒரு லோனை கொடுத்தாண்ணே
கொடுக்கலாம். இப்போ இந்த கூட்டுறவு வங்கிங்கிறது பட்டியலின மக்களுக்கான மக் மக்களுக்கு எந்த பயன்பாடும் கிடையாது.
இல்லைங்க ஐயா. இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இல்லையா.
இப்போ அப்போ கூட்டுறவு வங்கியில் இருக்கிற செயலாளர், மற்ற தலைவர்,
ஆ டேரக்டர் எங்கள் சமுதாயத்திலே ஒருத்தர் இருந்துட்டு செத்து போயிட்டார்.
ரைட்டு, இப்போ இப்போ அப்படி இருக்கிறாங்க.
ம்
ஆனால் இந்த பட்டியலின மக்களுக்கு அந்த கூட்டுறவு வங்கினால் எந்த பயனும் கிடையாது.
பயன் இல்லை.
எந்த இப்போ கடன் ஆடு மாடு இந்த மாதிரி கடன் கொடுக்குறப்ப நம்ம வந்து புறக்கணிக்கப்படுறோம்,
புறக்கணிக்கப்படும். நமக்கு அது தெரியப்படுத்துறதும் இல்லை, யாருமே தெரியப்படுத்துறதில்ல.
தெரியப்படுத்துறதும் இல்லை. ஆமாம், அப்படி ஒரு கோரிக்கை இருக்குது.
ஆமாம்.
ஆமாம். இப்போ வேறு என்ன சொல்ல வர்றீங்க?
வேறு என்ன, எங்களுக்கு வந்து தேவையான அடிப்படை அரசு சம்மந்தப்பட்ட அனைத்திலையும் உரிமைகளை வழங்கி வாங்கி தந்தால் கூட சந்தோஷப்படுவோம்.
ம்,
இல்லை வேண்டாம்னாலும் எங்களுக்கு கொடுக்கப்பட்டதை நாங்கள் எங்களுக்குன்னு உரிமை ஆதி திராவிடர் பறையன்னு சொல்லி அரசு ஒதுக்கீடு பண்ண இடத்த எங்களுக்கு பெஞ்சிங் பண்ணி எங்களுக்கு அதில் பாதுகாப்பு பண்ணி கொடுத்தாவே பெரிய விஷயம் ஐயா.
அது சரி. இப்போ அப்படி இருந்துக்கிட்டு இருக்கு.
ம்
இப்போ நம்ம இந்த கீழையூருங்கிறது நம்ம மக்களுக்கான தனித்தொகுதியாக ஒதுக்கப்பட்டிருக்கு.
ம் ம் ஆமாம்
இந்த தனித்தொகுதி நம்ம தனித்தொகுதியாக ஒதுக்கப்பட்டிருக்குன்னா நம்ம தலைவர் தான் இப்போ தலைவராக இருக்கிறாரு.
ஆமாம்.
அப்படி இருக்கப்ப தலைவர் வந்து இந்த மக்களுக்கு தேவையானதை செய்கிறாரா, இல்லை இந்த மக்களை புறக்கணிக்கிறாரா?
ம் ஐயா, அவர் வந்து பினாமிங்கிற பேரில் தான் ஏற்கனவே நின்னார்.
சரி
நிற்கும் போது நான் அரசுக்கே தெரியும், நான் வந்து ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கேன்.
சரி.
அவர் ஜெயிச்சதுக்கப்புறம் இவருக்கு ஒரு மாலையும் ஒரு டவுலும், அதர் பார்ட்டிக்கு நாலு டவுலும் நாலு மாலையும் போட்டு அவரை தலைவராக இவர் தலைவரான்னு எனக்கே கே தெரியலை அப்படின்னு கேள்விக்குறி வச்சு ஃபேஸ்புக்கில் விட்டுருக்கேன்.
ம் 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 சரி.
இது வரைக்கும் அந்த அரசே அது என்ன இது இப்படி ஒரு ஒருத்தன் போட்டிருக்கானே, கீழே உள்ள ஒரு கிறுக்கேன் அப்படின்னு கூட அந்த அரசு கவனிக்கலையே எங்களை.
இப்போ இதுவரையும் தலைவர் வந்து இப்போ ஐந்தாண்டு காலம் முடிய போகுது.
ஆ ஆ
இந்த ஐந்தாண்டு காலம் முடிகிற வரையுமே இந்த தலித் மக்களால், இந்த பட்டியலின மக்களால் தேர்வுப்பட்ட தேர்வு செய்யப்பட்ட தலைவர் இந்த மக்களுக்கு எதிராக இருக்கிறாரா?
ஆமாங்க ஐயா, எதிர்வாக இருக்கார். ரெண்டாவது எனக்கே எதிர்ப்பாக இருக்காருன்னு சொல்கிறாங்க இந்த ஊர் ஆளுங்க. ஆனால் நான் வந்து போராடுறேன் அவரை எதிர்த்து. கிராம சபை கூட்டத்தில் முப்பத்தொரு அதிகாரியையும் வரணும், இருபத்தோரு அதிகாரியும் வரணும், இருபத்தோரு கணக்கு கணக்கு புத்தகங்கள் பதிக்க படிக்கப்படணும், என்னென்ன தீர்மானம் போடுறாரு கையெழுத்து போடணும். எங்கள் மக்கள்கிட்ட எந்த கையெழுத்தும் வாங்குறதில்ல. அது எ அவர் என்ன தீர்மானம் போடுறாருன்னு எங்களுக்கு தெரியறதில்ல.
சரி, இப்படி இருந்துக்கிட்டு இருக்கு.
ஆ
இப்போ வந்து நாம் வந்து இந்த பட்டா குடியேறது சம்பந்தமாகவும், இல்லை நமக்குள்ள அடிப்படை பிரச்சனை சம்பந்தமாகவும், இந்த கோயில் வழிபாட்டு ச பிரச்சனை சம்பந்தமாக, நமக்கு வழிபாட்டு அறநிலையத்துறை கோயிலாக இருக்குன்னு சொல்கிறீங்க.
ம் ம் ம்
இந்த கோயிலில் வந்து நமக்கு வழிபாட்டு உரிமை இல்லைன்னு சொல்கிறீங்க பட்டியலின மக்களுக்கு. இதுக்கு வந்து த பட்டியலின தலைவர், இந்த பஞ்சாயத்து தலைவர் உங்கள் கூட நிற்பாரா?
ம் ம் ஐயா, இது மாதிரி போராட்டத்தில் ஈடுபட்டு தான் ஒரு பிசிஆர் வழக்கு எனக்கு வந்துச்சு.
அது சரி
என்னை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு தான் தலைவர் போய் டிஎஸ்பி கிட்ட பேசியிருக்காரு.
சரி
ஏன் ஏன்னா நம்ம மக்கள் நம்மளை வந்து அரெஸ்ட் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லி தான் நின்றுருக்காரு.
சரி.
ஆனால் அவருக்கு கொடியேற்றும் போது அவருக்கு எங்கேருந்து வந்துச்சு சாதி?
அது சரி
அதுக்கு மட்டும் எப்படி கலெக்டர் வந்துச்சு அந்த ஸ்பாட்டுக்கு வந்தாங்க?
சரி. இல்லை, நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்கன்னா, ஏற்கனவே இந்த தலைவர் வந்து குடியேற்ற முடியாமல் இவர் ஆதிக்க சாதியால் புறக்கணிக்கப்பட்டு இருந்திருக்காரு.
இருந்திருக்காரு.
அப்போ அதுக்கு நீங்கள் துணை நின்று இருந்திருக்கீங்க. அது மாதிரி அவருடைய உரிமையை மீட்பதற்கு நீங்கள் நின்றுருக்கீங்க.
நான் நின்றுருக்கேன் நான் நின்றுருக்கேன்.
இப்போ அதை நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம்,
அப்போ இங்கே சாதி இருக்குங்கிறது ஏற்கனவே தெரிஞ்சிருச்சு, எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு, கலெக்டர் வரையும் தெரியும்.
தெரிஞ்சிருச்சு. ஆ தெரியும்.
அப்படி இருந்துக்கிட்டு இருக்க ஊர் தான் இது.
ஊர் கலெக்டரே வந்து நேரடியாக அவர் அவர் முன்னிலையில் கொடி அவரை கொடியேற்றி வச்சுட்டு போனாங்க.
சரி. ஆ
ஆனால் இங்கே இருக்க சின்ன சின்ன பிரச்சனைகளை சரி பண்ணி கொடுக்கலையே இந்த கலெக்டர்.
ஆமாம். மற்ற பிரச்சனைகளை வந்து இங்கே இருக்கிற இந்த மாதிரி இந்த பட்டியலின மக்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை வந்து கலெக்டர் இன்னும் தலையீடு தலையீடு இல்லாமல் இருந்துக்கிட்டு இருக்கு.
கண்டிப்பாக
சரி, இப்படியெல்லாம் இருந்துக்கிட்டு இருக்கிறதுனால அம்பேத்கர் புரட்சி தேசம் கட்சி.